இப்ப அங்க தெரியுதுல்ல சார் அந்த எல்லை.
இல்லை, எல்லாமே கிட்டத்தட்ட நம்மளது தான். ஒன்றும் இது அந்த கிராமம்
என்ன எங்கிட்டு திரும்பினாலும் நம்மளுக்கு தான் இருக்கீங்க.
இல்லை. உங்களுக்கு நான் தான் எக்ஸ்டெண்டை சொல்கிறேன்னு, அதனால் அந்த எக்ஸ்டெண்ட் இவ்வளோ இருக்கணும்ல.
ஆமா.
இதில் அவங்க லோக்கலில் இருக்கிற மிராஸ்தார்களுக்கும் இருக்கும், பட் ரொம்ப மினிமமாக இருக்கும்.
ம் ம் ம்.
இதுல ஃபுல்லா ஐயாக்கு தான். இந்த ஏரியா ஃபுல்லா வேற நடுப்புற எதுவுமே கிடையாது. அங்க அந்த போனாதான் பிரைவேட் பார்ட்டி.
இந்த
இது ஃபுல்லா ஐயாக்கு தான். அங்கதான் பிரைவேட் பார்ட்டி. இது ஃபுல்லா
ஏதாச்சும் நான் சொல்லி இல்லை, ஏதாச்சும் சொல்லி நீங்கள் இன்கம் டேக்ஸ் வர வச்சுருக்கீங்க.
அதுவே தெரிய மாட்டேது அது வரைக்கும்.
எங்களுக்கு அக்ரிகல்ச்சர் இன்கம் டேக்ஸ் கிடையாது.
அடைச்சி ஃபுல்லா ரெண்டு பக்கம் ஐயாக்கு தான்.
இதை சுத்தி பாக்குறதுக்குன்னே ஒரு ஒரு வாரம் வேணும் போலயே.
இல்லை, சுற்றியெல்லாம் பார்க்க முடியாது. இதெல்லாம் சும்மா நம்ம எங்கே தான் வர முடியாது.
இது சுத்தி யாரும் வர முடியாது.
இப்போ தான் இவங்கெல்லாம் இப்போ எங்களுக்கு நடுறதுனால அவங்கவுங்க ஒரு ரோடை உண்டாக்கிட்டு எல்லாம் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரப்பிள்ளையே தான் என்ன போகணும்.
இப்ப வேலையாட்கள் மட்டும் எவ்வளவு தேவைப்படுங்க?
இது இப்போ நான் எல்லாத்தையும் பிரித்து மினிமம் ஒரு ஆளுக்கு 5 ஏக்கர் 10 ஏக்கரு அதுமாதிரி பிரித்து கொடுத்தாச்சு.
ம் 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 ம். ஒவ்வொருத்தவங்க பாத்துக்கிறது மாதிரி.
ஆமாம், அவங்கவுங்க எல்லாரும் ஒருத்தரே பார்க்க முடியாது.
ம் ம் ம்.
குத்தகை வர்றதும் கஷ்டமாக இருக்கும். அதனால் எல்லாருக்கும் வேற ஒன்றும் இங்கே வராது.
ஆனா சாகுபடினா நெல்லு தான் பிரதானம்.
இல்ல 3 போகம் பண்றாங்க.
மூணு போகமும்
தண்ணி வசதி நல்லா இருக்கு.
தண்ணி வசதி நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். இப்ப கண்ணுக்கு எட்டின வரைக்கும் உங்க நிலம் தானா?
பட்டிக்கடா பட்டினமெல்லாம் சொல்கிற மாதிரி எல்லாம் நம்ம இடம் தான்.
இப்ப சாலியமங்கலம் வரைக்கும்.
ஆமாம், அந்த ஃபேக்ட்ரி இருக்குல்ல, அது இப்போ நம்ம இடத்துல தான் போட்டிருக்காங்க.
ஓ.
இந்த இப்போ செக்ரட்டரியாக இருக்கார்ல, அவரோட இடத்துல அது 250 ஏக்கர்.
ம் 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 ம்
அது அந்த டைல்ஸ் ஃபேக்ட்ரி வந்திருக்கு அனுஜ்.
ம் ம் ம். ஆனா இப்ப எந்த இடத்தையுமே வந்து வெறுமனா தரிசா போடாம எல்லாமே சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை, எல்லாருமே எங்களுக்கு வேற எந்த இதுவும் கிடையாதுல்ல.
ஓ.
வேற இப்போ நான் ஆக்சுவலாக எல்லாமே சொந்த சாகுபடி கிடையாது.
இப்ப எத்தனை ஏக்கர் சார் சாகுபடி பண்ணிருக்கீங்க?
இப்போ எல்லாம் எனக்கு குத்தகைக்காரவங்களாம் எல்லாருமே அவங்க தான்.
ம் ம்
சொந்த சாகுபடி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
ம் ம்
அப்பாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சித்தமணி கிராமங்கிறது இப்போ எங்கள் நான் சொன்னல வாண்டியார்கள் எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறதுனால எங்கள் அப்பாவுக்கு ஒதுக்குன 125 வேலிங்கிறது 1000 ஏக்கர்.
ம் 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 ம்
அது சித்தமல்லி கிராமம், அப்படியே முழு கிராமம்.
ம். அதுதான் அந்த
அந்த சித்தமல்லி ப்ராஜெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது.
பயிருக்கு இடையில இவ்வளவு இடைவெளி விடணும் அப்படிங்கிறத.
அது காரணம் அப்பா வந்து தாத்தா வந்து இவங்கள்ட்ட காமராஜ் ரொம்ப க்ளோஸாக இருந்ததுனால எல்லாமே நம்மளை பேஸ் பண்ணி, ரெண்டாவது நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நில ஒரு உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்தது.
ம் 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 ம்.
நம்மளுக்கு இவ்வளோ லேண்ட் இருந்தால் கூட காமராஜ் டெக்னிக்கலாவா எப்படி பண்ணணும்னு நினச்சான்னு தெரில.
ஓ. ம் ம்
நிலம் இவ்வளோ வச்சுருக்கவங்கள வச்சே நிலம் வச்சு வரும்போது அவங்கள வச்சே கொண்டு வரணுங்கிறதுக்கு எங்கள் இது பண்ணது நிலம் வச்சு வரும்போது.
ம். சட்டம். ம் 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 ம்
ஏன்னா அந்த ஸ்டாண்டர்டு 15 ஏக்கர் சொல்கிறாங்கல்ல, அது ஊருக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும்.
ம் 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 ம்
அதில் 15 ஏக்கருங்கிறது ஸ்டாண்டர்ட் ஏக்கர்.
ம் ம்
அது இப்போ எங்கள் இதுலேயும் அப்படி தான் எல்லாம் பிரித்து பிரித்து தான் இருக்கும். எல்லாரும் ஒரே இதில் இருக்காது.
ம். ஆனா அப்பாவும் கான்வென்ட்ல படிச்சாங்க, நீங்களும் லயோலா, அப்பாவும் லயோலா காலேஜ்ல படிக்கீங்க. இந்த விவசாயம் இதுதான் நம்ம வயல், இதுதான் நம்ம நிலம் அப்படின்லாம் யாராச்சும் வந்து பாப்பீங்களா, சொல்லி கொடுப்பாங்களா அப்படியே?
இல்லை இல்லை, அது இயற்கையாக வர்றது தானே. எங்களுக்கு வேறு எந்த இதுவும் கிடையாது இல்லை, டைவர்ஷன் கிடையாது இல்லை.
ம் ம் ம்
இப்போ நம்மளுக்கு வேறு ஏதாச்சும் ஃபேக்ட்ரிக்கிட்டே இருந்து நிலம் ஒரு பக்கம் இருந்தால் நம்ம கவனிக்காமல் இருக்கலாம்.
ம் ம்.
இதுதான் எங்களுக்கு இது.
உங்களுக்கு சின்ன வயசுல என்ன வேலை விடுவாங்க அப்போ விவசாயம் சார்ந்து?
அதெல்லாம் எதுவுமே நாங்கள் பார்க்கறது சும்மா.
சும்மா கண்காணிக்கிறது?
அதெல்லாம் எதுவும் சும்மா நாங்கள் வர்றது போகிறது தான் ஒழிய, யூஸ்வலாக எங்களுக்கு வந்து என்னென்னா கல்யாணத்துக்குன்னா எஸ்டேட்டை பிரித்து கொடுப்பாங்க.
ம் பிரிச்சு கொடுக்குறதுன்னா
அது மாதிரி தான். இப்போ எங்கள் அப்பாவுக்கு எங்கள் தாத்தா வந்து அந்த 100,000 ஏக்கரை பிரித்து கொடுத்த மாரி அது மாதிரி பிரிச்சுருவாங்க.
ஆமா. ம் ம் ம்
கிராமம் ஒன்றா இருக்க மாட்டோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே குடும்பம் தனித்தனியாக தான் இருக்கும்.
ம் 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 ம்
பட் லேடிஸ் வந்து ஒரே இடத்துல இருப்பாங்க பகலில், நைட்டில் அங்கே அந்த பங்களாவுக்கு போவாங்க.
ம். அது இன்னும் கடைபிடிச்சிட்டு வராங்களா சார்?
ஒன்று உண்டு, அதை காட்டுறேன்.
அது எப்படி சொல்லுங்க. இப்ப இவங்க எங்க இருப்பாங்க? இப்ப ஆண்கள் எங்க இருப்பாங்க, பெண்கள் எங்க இருப்பாங்க, எந்தெந்த காலத்துல?
அவங்க ஆளுக்கு ஒவ்வொரு பங்களா இருக்கும், அந்த பங்களாவில் இருப்பாங்க.
சரி.
நைட்டில் அவங்க லேடிஸ் பூரா ஒரு இடத்துல இருப்பாங்க.
ம்.
அந்த புறம்னு சொல்லுவாங்களா அந்த காலத்தில், அதுதான் இருக்கு நான் காட்டுறேன்.
ஆமா, அது இன்னும் இருக்கு. ம்
நிலம்லாம் கம்ப்ளீட்டாக இங்கேருந்து சாலியமங்கலம் வரைக்கும் உள்ள நிலம்.
ம்
நான் சொன்ன உங்களுக்கு 700 ஏக்கரு காலேஜ் நிலம், சொந்த நிலம் எல்லாம் மொத்தம் 1000 வேலி.
ம் ம் ம்.
1000 வேலின்னா 6500 ஏக்கரு.
வா. ஆ.
அதான் எங்களோட ஆரம்ப சொத்து.
ம்
ஆரம்ப சொத்துனா எங்கள் தாத்தா ஆளுக்கு 500 வேலி பிரிச்சுக்கிட்டாங்க.
ம் ம்
500 வேலினா ஆளுக்கு 3000 3000 ஏக்கர், 3500 ஏக்கர்.
ம் ம். ரெண்டு தாத்தாவும். ம் ம் ம்
ரெண்டு தாத்தாவும் 3300. இதில் எல்லாமே இந்த கிராமமே கட்டுப்பட்டு வரும்.
ம்
இருக்கிற தெருவில் இருக்கிறதெல்லாம் மணக்கட்டெல்லாம் முக்கால்வாசி நம்மளுதான் இருக்கும்.
ம் ம்
சில ராஸ்தார்கள் இருக்கிறதுனால அவங்களோட மணக்கட்டு இருக்கும்.
ம்.
இப்பயும் அப்படி தான் இருக்குது.
நான் அப்பெல்லாம் இவ்வளவு 6000 ஏக்கர் இருக்கு அப்படின்னா போர் அடிக்கிறதா இருக்கட்டும், நடவு நடுறதா இருக்கட்டும், எவ்வளவு ஆட்கள் தேவைப்பட்டிருக்கும்?
எல்லாமே இப்போ பெரிய பெரிய லெவல், பெரிய லெவலில் தான் வந்திருக்கும். ஏன்னா இப்போல்லாம் தான் மிஷின்லாம் வந்திருக்கு.
ம்.
இப்போல்லாம் இந்த யானை கட்டி போர் அடிக்கிற மாரி ஒரு பெரிய லெவலில் தான்.
அதெல்லாம் உண்மையா?
அது நாங்கள் பண்ணலை, ராஜாக்கள் பண்ணது. பட் நம்மளுக்கு பெரிய லெவலில் அது மாதிரி தான் வந்திருக்கும்.
ஓ.